ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன் குடும்பத்திற்குள் கலகத்தை மூட்டி உன்னுடைய குடும்பத்தில் ஒற்றுமையை கெடுத்து கொண்டு அதில் சந்தோஷத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற ஒருத்தியை அடையாளம் காட்டுவதற்காக உன் அம்மா இன்று வந்துள்ளேன். நீ நினைக்கலாம், ஏன் வராகி அம்மா இது போன்ற வாக்குகள் எல்லாம் தருகின்றார் என்று. நான் ஒரு வாக்கினை உனக்கு தருகிறேன் என்றால் அதில் ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் சந்தோஷம் என்பது எதை சார்ந்திருக்கிறது? உன்னுடைய குடும்பத்தை சார்ந்திருக்கிறது. உன் குடும்பத்திற்குள் இருக்கின்ற பிரச்சனைகள் உன்னை வெளியில் நீ எத்தனை சந்தோஷமாக இருந்தாலும் உன் மனதிற்குள் ஏதோ ஒரு நெருடலை ஏற்படுத்தி கொண்டே தான் இருக்கும். ஐயோ, நம் குடும்பத்தில் இத்தனை பிரச்சனைகள் இருக்கிறதே, நம் வீட்டில் இருக்கின்றவர்கள் எல்லாம் நிம்மதியாக இருக்கின்றார்களா இல்லையா என்ற சிந்தனை நீ எங்கே எத்தனை சந்தோஷத்தில் இருந்தாலும் உனக்குள் எப்பொழுதும் இருந்து கொண்டே தான் இருக்கும். அதற்காகத்தான் உன் குடும்பத்தில் இருக்கின்ற பிரச்சனையை சரி செய்ய வந்துள்ளேன். நான் அவ்வளவு எளிதாக யாரை பற்றியும் குறை சொல்லிவிட மாட்டேன். அப்படி இருக்கும்போது நான் உன் குடும்பத்தில் ஒருத்தி கலக்கம் மூட்டுகிறாள் என்று சொல்கிறேன் என்றால் நீ சற்று சிந்தித்துப்பார். யார் அவள் என்று நான் சொல்வதற்கு முன்பே நீயே தெரிந்து கொண்டிருப்பாய். குடும்பத்தை சுற்றி பிரச்சனைகள் நடக்கும் பொழுது அவள் மட்டுமே எல்லா பக்கமும் சாய்ந்து பேசிக் கொண்டிருப்பாய். நீ வேண்டும், எல்லோரும் வேண்டும் என்று நினைக்கின்ற குணம் கொண்டவள் யாரிடம் எப்படி நடித்தால் அவர்களது நட்பினை கடைசி வரை தொடர்ந்திருக்க முடியும் என்று நன்கு அறிந்து கொண்டவள். ஆனால் எப்பொழுதுமே அவளுடைய நாடகம் எல்லோரிடமும் பலிக்காது. எல்லோருமே அவருடைய பேச்சில் மயங்கி கிடந்தாலுமே உன் குடும்பத்தில் இருக்கின்ற சிலர் நிச்சயமாக அவருடைய உண்மை சுய ரூபத்தை அறிந்துதான் வைத்துள்ளார்கள். உன்னிடமும் பலமுறை அவளை பற்றி சொல்லியும் இருக்கிறார்கள். உங்களிடம்தான் இப்படியெல்லாம் பேசுகிறார்கள். ஆனால் எல்லோரிடமும் இது போன்று நடந்து கொள்ளவில்லை. அவள் பேச்சில் வித்தியாசங்கள் இருக்கின்றது என்று இப்பொழுது அவளே தான் உன் குடும்பத்தில் நடக்கின்ற எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணமாக இருந்து கொண்டிருக்கின்றாள். குடும்பத்தில் ஒற்றுமையை கெடுக்க வேண்டும். யாரும் சந்தோஷமாக இருந்து இரண்டு நிமிடம் இருந்தாலே அவளுக்கு வயிற்றெரிச்சல் வந்துவிடும். இது போன்ற எண்ணங்களோடு யாருமே இருக்கக்கூடாது என்பதையும் உனக்கு நான் தெளிவாக உணர்த்துகின்றேன். அடுத்தவர்கள் சந்தோஷப்படுவதை பார்த்து உன்னால் சந்தோஷப்படவில்லை என்றாலும், உன்னால் சந்தோஷப்பட முடியவில்லை என்றாலும் நீ அவர்களை பார்த்து வயிற்றெரிச்சல் படாமலாவது இருக்க வேண்டும். அவர்கள் சந்தோஷத்தை அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருப்பார்கள். உனக்கு கிடைக்கவில்லை என்பதற்காக அது யாருக்கும் கிடைக்கக்கூடாது என்று ஒரு பொழுதும் நினைக்கக்கூடாது.
என் அன்பு குழந்தையே, இவள் அவள் மட்டும்தான் தனியாக செய்து கொண்டிருக்கின்றாளா என்று பார்த்தால் அப்படி கிடையாது. அவளோடு சேர்ந்து ஒரு கூட்டு களவாணியும் இருந்து கொண்டு தான் இருக்கிறாள். இவர்கள் எல்லாம் உன் குடும்பத்தில் தான் இருக்கிறார்கள் என்பது தான் மிகவும் வேதனைப்படக்கூடிய விஷயமாகும். வெளியில் இருக்கின்றவர்கள், பக்கத்து வீட்டில் இருக்கின்றவர்கள் எல்லாம் இது போன்ற செயல்களை செய்கின்றார்கள் என்றால் அவர்களுக்கு நம்முடைய உணர்வுகள் தெரியாது. நாம் யார் என்கின்ற செயல்பாடுகள் எதுவும் அவர்களுக்கு தெரியாது. ஆனால் உன் குடும்பத்திலேயே இருந்து கொண்டு இத்தனை நாட்களும் நல்ல உறவாடி கொண்டே உன்னுடைய குடும்பத்தில் பிரச்சனைகள் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். உன்னை சுற்றி நடந்த பல பிரச்சனைக்கு இவளே காரணமாக இருந்திருக்கிறார்கள். ஆனால் இன்று எல்லாம் வெளிவந்து அவர்களிடம் கேட்டால் எதுவும் தெரியாதது போல நடித்து கொண்டிருப்பார்கள். குடும்பம் என்று ஒன்று இருக்கும்போது அதில் நாரதர் வேலை செய்வதற்கென்றே ஒருவர் இருந்து கொண்டு தான் இருப்பார். ஆனால் உன்னுடைய குடும்பத்தில் ஒருவர் மட்டுமல்ல, இரண்டு பேர் இது போன்ற குணநலங்களோடு இருந்து கொண்டிருக்கிறார்கள். இதோடு இது நின்றுவிடும் என்று நினைத்து விடாதே. இப்பொழுதும் கூட ஒரு செயல் அவர்கள்தான் செய்ததால் தவறு அவர்கள் மீதுதான் இருக்கிறது என்று நீ கண்டுபிடித்து கேட்பாயானால் மீண்டும் நிச்சயமாக அது அவர்களின் தவறு அல்ல என்று உன்னிடம் சாதிப்பார்கள். ஒருவரிடம் குடும்பத்தில் எல்லோரிடமும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஒருவரிடமும் ஒவ்வொரு பொய்யை சொல்லி சமாளிப்பார்கள். இது எல்லாம் அவர்களுக்கு கைவந்த கலையாக மாறி வைத்து விட்டது. வராகியின் முன் இது போன்றவர்கள் ஒரு பொழுதும் நிற்க முடியாது. என்னை கையை எடுத்து வணங்குவதற்கு கூட அவர்களுக்கு எந்த தகுதியும் கிடையாது. என்னை வணங்குபவர்கள் மனதில் எப்பொழுதும் உண்மை இருக்க வேண்டும். யாரையும் கெடுக்க வேண்டிய வஞ்சக எண்ணங்கள் இருக்கக்கூடாது. நேர்மையாக இருக்க வேண்டும். எல்லோருமே நன்றாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்க வேண்டும். என்னிடம் வந்து நீ நன்றாக இருக்க வேண்டும் என்று கேட்பதை விட அம்மா எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று ஒரு முறை நீ கேட்டுப்பார். உன் வராகி அம்மா உன்னுடைய வாழ்க்கையை உயர்த்தி காட்டுவேன். உன் வாழ்க்கையில் நீ கேட்பதையெல்லாம் உனக்கு அள்ளி கொடுப்பேன். உன் வாழ்க்கைக்கான மாற்றங்களை எல்லாம் உன் அம்மா நான் ஓடோடி வந்து செய்து கொடுப்பேன். இன்று இந்த காரியங்களை செய்து துணிந்தவர்கள் நாளை என்ன வேண்டுமானாலும் செய்து விடுவார்கள். அதனால் இவர்களிடம் எப்பொழுதுமே சற்று கவனமாக இரு. உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் தெரியாமல் இருப்பது உன்னுடைய அறியாமையை தான் குறிக்கிறது. எல்லோரையும் எளிதாக நம்பி விடுவது சரி என்றது. யாராக இருந்தாலும் அவர்களை சற்று ஆராய்ந்து விட்டுதான் அவர்களை நீ முழுமையாக நம்ப வேண்டும்.
உன் வராகியானவள் உனக்கு பலமுறை பல எச்சரிக்கையை கொடுத்திருக்கின்றேன். எல்லோருடைய குணங்களும் நீ ஒன்று போல நினைக்காதே. எல்லோரும் ஒன்று போல எப்பொழுதுமே இருப்பது இல்லை. நீ நல்ல எண்ணங்களை வைத்திருக்கிறாய் என்றால் எப்படியாவது உன்னை அசிங்கப்படுத்தி மா அசிங்கப்படுத்த மாட்டார்கள். மற்றவர்கள் முன்னிலையில் அவமானப்படுத்த வேண்டும் என்று தான் அவர்கள் நினைப்பார்கள். இது போன்றவர்கள் முதலில் சுயநலவாதிகளாக இருப்பார்கள். நான் இத்தனை சொல்லியும் உனக்கு புரியவில்லை, யார் என்று தெரியவில்லை என்றால் நான் சொல்கின்ற அடையாளம் வைத்து அவரை நிச்சயமாக நீ கண்டு கொள்வாய். எப்பொழுதுமே முகத்தில் புன்னகையை வைத்து இருப்பார். சிரிப்பு அசாத்தியமாக இருந்து கொண்டிருக்கும். மனதில் எல்லாம் வஞ்சகம், வெளியில் அந்த வஞ்சகத்தை காட்டிவிடக் கூடாது என்பதற்காகத்தான் அதிகப்படியான சிரிப்பினை வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றார். அது மட்டுமல்ல, நீ ஒன்று உதவி கேட்டால் பல உதவிகளை செய்வது போல ஓடி ஓடி செய்து கொண்டிருப்பார்கள். தேவைக்கு அதிகமாக உனக்கு தருவதற்கு ஒருவர் முயற்சி செய்கிறார் என்றால் அவர் மனதில் வேறு ஏதோ ஒரு எண்ணம் இருக்கின்றது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அவரோடு சேர்ந்து உனக்கு துரோகத்தை செய்ய நினைப்பவர்கள் வேறு யாரும் கிடையாது. அவரோடு உடன் பிறந்தவர்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் சேர்ந்துதான் உன் குடும்பத்தில் கலக்கம், உன் குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாமல் ஆக்குவது, எல்லோருடைய மன நிம்மதியை கெடுப்பது போன்ற வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். என் குழந்தை, நான் சில முதல் எழுத்துக்களை சொல்கின்றேன். அதில் அவள் பெயர், அவர் பெயர் இருக்கின்றதா? நீ இருவரையும் சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது அடையாளத்தை கண்டு கொள்வாய். அவர் பெயரின் முதல் எழுத்து கா, தா, சு, ஆ, வி, வே ஆகிய இதில் ஏதோ ஒரு பெயர்தான் உன் வாழ்க்கையில் துரோகம் செய்ய நினைப்பவரின் பெயராக நிச்சயமாக இருக்கிறது. என் குழந்தையே, இவர்களை அடையாளம் கண்டு கொண்டு இவர்களிடம் இருந்து எப்பொழுதுமே நீ விலகியே இரு. இவர்களின் வார்த்தைகளுக்கு எல்லாம் ஒரு பொழுதும் மதிப்பளிக்காதே. எத்தனை உதவி தேவைப்பட்டாலும் ஒரு பொழுதும் நீ இவர்களிடம் சென்று நீ நிற்காதே. என் அன்பு குழந்தையே, இவர்களின் எண்ணங்கள் தூய்மை இல்லை. இவர்கள் யாரையும் நன்றாக வாழவிட வேண்டும் என்று நினைக்கவில்லை. ஆனால் உன்னிடம்தான் தேன் போல பேசுவார்கள், உன்னிடம் இனிமையாக நடப்பார்கள். நீ என்ன சொன்னாலும் அதை உனக்கு பல மடங்கு செய்து கொடுப்பார்கள். ஆனால் உள்ளுக்குள் எல்லாம் வஞ்சகத்தை மட்டுமே அதிகப்படியாக வைத்து கொண்டிருக்கிறார்கள். உன்னுடைய குடும்பத்தையே சீரழிந்து நடத்துவதற்கு கொண்டு நடுத்தெருவிற்கு கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். அப்படி நீ இருப்பாயானால் முதலில் சந்தோஷப்படுவது அவர்களாக மட்டும்தான் இருக்கப் போகிறார்கள்.
இவர்களது எண்ணத்திற்கு இடம் கொடுக்காமல் குடும்பத்தில் எப்பொழுதுமே ஒற்றுமையாக இருக்க வேண்டும். தெய்வங்கள் வீட்டிற்குள் வந்துவிட்டால் இவர்கள் எல்லாம் கால் தூசிக்கு சமம் ஆனவர்களை என்பதை மறந்து விடாதே. அவர்கள் செய்த துரோகம் அளப்பரியது. நம்பிக்கையோடு இரு, உனக்கு எதுவும் நடக்காது. ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.